லவ் பண்ண இருந்தா போதும் அக்கா. நல்ல பொண்ணா பார்த்த பிறகு கல்யாணம் பண்ணிப்பேன் அக்கா. இங்க பேரு நல்ல பொண்ணு, கெட்ட பொண்ணு, நல்ல பொண்ணு, அதாவது லவ் பண்ண ஒரு பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணுலாம் தேடாத. ஒரு பொண்ணு கூட கிடைக்காது. சரியா? ஒரு பொண்ணை பாரு, அதையே கல்யாணம் பண்ணிக்க, நல்லபடியா சந்தோஷமா இரு. அந்த ஒரு பொண்ணுக்கும் நீ உண்மையாயிரு. சரியா? பாவம் இல்லையா? யார் பாவம் இல்லையா? சூர்யாவா? உன்னை பார்த்த நேரத்துல தூக்கம் மறந்து போயிடுச்சு. உன் கண்ணை பார்த்த நேரத்துல. இந்த காலத்தில் யாராவது லவ் பண்ண தானே லவ் ஃபெயிலியர் ஆகும். ஏதோ ஒரு பொண்ணு பண்றாங்க, கடைசி லவ் ஃபெயிலியர்னு சொல்றாங்க. ஆ கேட்டுக்கு பிரவீன் அண்ணா. சூர்யாவுக்கு லவ் பண்ண ஒரு பொண்ணா, கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணா. எப்படிலாம் யோசிக்குது பாரு சூர்யா. சூர்யா, அது நல்ல பழக்க வழக்கம் இல்லை. Okay bye sister. சரி விஜய், பார்த்து பத்திரமா இரு. பார்த்து பத்திரமா வண்டி ஓட்டு. அது ஏமாத்திச்சுன்னா நானும் அதை ஏமாத்திடுவேன். ஏமாத்துற நினைப்புல போவாத. நீ நம்ம நல்லதை நினைச்சா, அது நம்ம நம்ம நல்ல விதமா யோசிச்சா அது நல்ல விதமா நடக்கும். நம்ம கெட்டதுன்னு யோசிச்சு பேச ஆரம்பிச்சா அது கெட்டதாவே நடக்கும். சரியா? நம்ம நினைப்பு தான், நம்மளோட எண்ணம் தான் நம்மளுடைய வாழ்க்கை. அப்ப நம்ம எண்ணம் வந்து உயர்வா இருக்கணும். இது தெரியாதா உனக்கு? சீ கன்றாவி, என்னால முடியல. லவ் பண்ண சொல்ற சொல் அதிகமா ஆ லவ் பண்ணா செலவு அதிகமாகும். நீ சம்பாதிக்கிறத ஃபுல்லா செலவாயிடுமா சொல்றாரு ஜமால்.
ம். நான் சின்ன பையன்தான். எனக்கு வயசு 22 ஆகுது அக்கா. ஓகேடா. நீ சின்ன பையனா இருந்தாலும், பெரிய பையனா இருந்தாலும் லவ் பண்ணணும்னு நினைக்கிற ஒருத்தன் கல்யாணமும் பண்ணிக்கணும்னு நினைக்கணும்ல? சொல்லு பாப்போம். அது என்ன பழக்கம்? லவ் பண்ண ஒரு பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்க இன்னொரு பொண்ணுன்னு. தண்ணி எப்படி மொந்துற? நீந்துறியா? என்ன ஜமால் அண்ணா இப்படிலாம் நீந்துற, புடிக்கிறேன்னு சொல்லாம நீந்துற, போற வரேன்னு. உங்க பாட்டு super. Thank you, thank you, thank.